இனிய காலை வணக்கம். இன்று விபிஆர் ட்ரஸ்ட் மற்றும் ஆனந்தம் அக்கு இல்லம் நடத்தும் இந்த அக்குபஞ்சர் மருத்துவ சிகிச்சை முகாமுக்கு வருகை தந்த அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். மற்றும் இதில் முதல்ல இந்த அக்குபஞ்சர்னா என்ன, அதை பற்றின விவரங்களை வரிசையாக அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்களுடைய நிலைப்பாடுகளையும் பரிந்துரை செய்வாங்க. முதலில் டாக்டர் மாரி அவர்கள் மற்றும் டாக்டர் தேவராஜ் அவர்கள், திரு டாக்டர் கே எஸ் இளங்கோவன் அவர்கள், திரு எஸ் வடிவேல் அவர்கள், திரு ஜே சுரேஷ்குமார் அவர்கள், டாக்டர் கே ஜெனிதா அவர்கள், திரு பி ராஜசேகர் அவர்கள், திரு சுரேந்திரன் கலைச்செல்வம் அவர்கள், திருமதி எஸ் ரோஹிணி அவர்கள் மற்றும் சங்கரி பிரியா அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த இந்த அக்குபஞ்சருடைய மற்ற விவரங்களை திரு மாரிசார் அவர்கள் விளக்கமாக எடுத்து உரைப்பார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். விபிஆர் ட்ரஸ்ட்டு திருமங்கலத்தில் இன்றைக்கி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று பத்து டு மதியம் ரெண்டு மணி வரை இங்கே சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு கேம்ப் வரையும் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். எங்கள் நடராஜன் ட்ரஸ்ட் மூலமாக பள்ளிவாசல், சர்ச்சு, மற்ற எல்லா இடத்துலையும் இது வரையும் நாங்கள் போட்டு ஏகப்பட்ட பேஷண்ட்டுங்க குணப்படுத்தியிருக்கோம்.
அக்குபஞ்சர் வந்து நாடி பரிசோதனை மூலமாக இதை நான் க்யூர் பண்ணுறோம். மனிதனுடைய ஃபுல் பாடி செக்கப்பை பன்னெண்டு நாடி வந்து நம்ம செக் பண்ணிட்டு அதனுடைய முக்கியமான என்ன அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு, லிவரில் கம்ப்ளைண்ட்டா, கிட்னியில் கம்ப்ளைண்ட்டா, ஸ்ப்ளீனில் கம்ப்ளைண்ட்டா, எது கம்ப்ளைண்ட்டோ அதுக்கு ஏற்றால பாயிண்ட்ஸு போட்டு அவங்கள சரி பண்ணுறோம். இது வந்து மக்களுக்கு ரொம்ப அருமையாக இது நல்லா குணமாகிட்டு இருக்கு. கடந்த ஒரு ஐயா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அக்குபஞ்சர் வந்து இந்தியாவில் நம்ம கண்டுபிடிச்சது தான்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். என்னுடைய பெயர் கே எஸ் இளங்கோவன். எனக்கு நீண்ட காலமாகவே வந்து ஏதாவது ஒரு மருத்துவத்துறையில் சாதிக்கணும்னு ஒரு வெறி இருந்தது படிக்கிற காலத்தில். அதனாலேயே என்னவோ தெரியல, எனக்கு இந்த அக்குபங்சர் மேலே ஒரு ஈடுபாடு உண்டாகி ரெண்டாயிரத்தி ஏழில் நான் எம்டி அக்குபங்சர் முடித்தேன். இப்போது இந்தியாவில் வந்து who is the father of acupuncture, அந்த அக்குபங்சருடைய தந்தை யார் அப்படின்னு சொல்ல போனால் டாக்டர் சித்திக் ஜமால் அண்டு ரஷூல், இந்த ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அக்குபங்சரின் தந்தைகள்.
என்னோட பெயர் வந்து டாக்டர் பி தேவராஜு. நான் வந்து எம்எஸ்சி அக்ரி பிஹெச்டி இதில் வந்து எம்டி அக்குபஞ்சர் பண்ணியிருக்கேன். நம்ம உடம்பே வந்து பஞ்சபூதங்களானது. இந்த பஞ்சபூதங்களுடைய புள்ளிகளை நம்ம கரெக்டாக நாடி மூலமாக தேர்ந்தெடுத்து நம்ம அதை வந்து பயன்படுத்தும் போது நமக்கு என்ன குறைபாடு இருக்கோ அதை வந்து சரிப்படுத்தலாம்.
ஆ, வணக்கம். என் பேர் வடிவேல். இந்த அக்குபஞ்சரில் வந்து டிப்ளமோ பண்ணியிருக்கேங்க. இந்த அக்குபஞ்சர் முறைக்கு வர்றதுக்கு காரணமே இதனுடைய வைத்திய முறைகள் பார்த்து தாங்க உள்ளே நான் படிக்கணுங்கிற ஆர்வமே வந்தது. காரணம் என்னென்னா, அதாவது ஒரு சின்ன நீடில் மாதிரி இருக்குது, அதை இது பண்ணுறாங்க, அது நம்ம நோய் சரியாயிருது. எனக்கு அந்த மாதிரி சில பாதிப்புகள் ஏற்பட்டு இடுப்பு வலி, முதுகு பிடிப்பு இருந்தது. அதுக்கு சாதாரணமாக சார் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு மாதிரி தான் சொன்னேன். அவங்க சின்ன ஒரு நீடிலில் போட்டாங்க. நீடிலில் அந்த பார்த்தீங்கன்னாக்கா மயிரலை விட சின்ன முடி அளவு கூட இல்லை, அந்த திக்னஸ்ஸு அதை விட சின்ன சைஸு தான். ஸோ அதை வந்து அவங்க பாயிண்ட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு வந்து அந்த கழுத்து பிடிப்பு வந்து அவ்வளோ கிளியராக சரியாச்சு. அதில் நான் வந்து கவர்ந்து தான் இது இவ்வளோ மகிமை இருக்கே, எனக்கு பாதிப்பு இருந்து அதை சரியானதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ஆர்வமே வந்தது, இதை படிக்கலாம், இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படிங்கிறத நான் முறையாக வந்து கல்வி நிறுவனத்தில் அதை பயின்று தெரிஞ்சவங்களுக்கு மற்ற எல்லாத்துக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அக்குபஞ்சர்னு பார்த்தீங்கன்னாக்கா மருந்து மாத்திரைகள் இல்லாத இல்லாதது. காரணம் என்னென்னாக்கா நம்ம இயற்கையான பஞ்சபூதம் அடிப்படையில் உடலில் என்ன பண்ணுது, அது மெரிடியன் சொல்லக்கூடிய பன்னெண்டு மெரிடியன் சொல்லக்கூடிய அந்த பகுதியை வந்து நம்ம தூண்டி விடுறதன் மூலியமாக அந்த உடல் உபாதைகள் வந்து சரியாயிருது. இப்போ விபிஆர் மற்றும் ஆனந்தம்அஃகுஇல்லம் நடத்தும் இந்த இலவச மருத்துவ முகாமில் கலந்துட்டு இதை நாங்களும் ஒரு பங்கேற்பாளராக இருந்து செய்யலாம் அப்படின்றதான் நாங்கள் வந்திருக்கிறோம். எனக்கு பேச வாய்ப்பு இருந்ததுக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ராஜசேகர். நம்மளுடைய திருவள்ளுவர் சொன்ன மாதிரி மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு மருந்து அப்படின்ற ஒரு அதிகாரத்தில். அதாவது நம்ம உண்ட உணவு வந்து முழுமையாக செரிமானம் ஆயிருச்சா அப்படின்றத வந்து என்னென்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த உணவை எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய உடம்பு வந்து என்னென்னா நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு வந்து தகுதியானது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவான ஒரு கருத்தை வந்து என்னென்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து என்னென்னா முப்பத்தி ரெண்டு முறை வந்து என்னென்னா ஒரு வாய் சாப்பிட்ற சாப்பாடை முப்பத்தி ரெண்டு முறை வந்து என்னென்னா மென்று அதை வந்து உமிழ்நீரோட கலந்து அதை நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய உணவு வந்து நல்லபடியாக வந்து என்னென்னா செரிமானமாகி நம்ம எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். அதாவது உணவை சாப்பிட்ற உணவை கூழ் மாதிரி குடிக்கணும். அதே மாதிரி நம்ம குடிக்கக்கூடிய நீரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எடுத்ததும் வந்து என்னென்னா நீரை வந்து கடகடன்னு எடுத்ததும் வந்து என்னென்னா குடிக்கக்கூடாது. அதை வந்து சிப் பண்ணி சிப் பண்ணி அது வந்து குடிக்கும்போது தான் ஒவ்வொருத்த ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் வந்து என்னென்னா அது கிரகிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உடம்புல ஏதாவது மிகுதியாக இருந்தாலும் நோய், அதுவே குறையாக இருந்தாலும் நோய். இந்த மிகுதியாக இருக்கிறதையும் குறையாக இருக்கிறதையும் நம்ம நாடி பார்த்தல் மூலியமாக வந்து என்னென்னா தெரிஞ்சுக்கிட்டு அதை சமநிலைப்படுத்துவதன் மூலியமாக குணப்படுத்துறது தான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவம்.
காலை வணக்கம். என் பேர் ரோஹிணி. அக்குபஞ்சர் மருத்துவம் மருந்தில்லா மருத்துவம் இது. நம்ம உணவு பழக்கங்களை மாற்றி நம்ம எல்லாம் சரி பண்ணோம்னாலே எல்லாமே சரியாகும். நிறையா சார் இருக்காங்க, எல்லாமே பேசிட்டாங்க. அவங்களோட சேர்ந்து இதை பயணிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முகாமுக்கு கலந்து கொண்டு அக்குபஞ்சரை பற்றின விரிவாக சொன்ன அனைத்து மருத்துவ நண்பர்களுக்கும் நன்றி, மிக்க நன்றி. மேலும் இந்த அக்குபஞ்சருடைய சிகிச்சையை வந்து மேலும் மேலும் நீங்கள் தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளவும், குறைந்த கட்டணத்தில் உங்களுடைய உடல் உபாதைகளை நீக்கிக் கொள்வதற்கும் ஆனந்தம்அஃகுஇல்லம், வெங்கடாத்திரி சந்து, முன்சிப் கோர்ட் ரோடு, எஸ்ஆர் மெடிக்கல், அடுத்து ஏ கிரேட் ட்ரெய்லர் கடைக்கு எதிர் சந்து அங்கே அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் Thirumangalam Alphatv. நன்றி.